என்னோட ஒய்ஃப் வந்து மேலே வேகமாக வந்தாங்கங்க. ஒட்டடை எடுக்கும் போது ஒட்டடை குச்சி கீழே விழுந்துருச்சு, அதனால இந்த மாதிரி உடஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. பார்த்தேன், அந்த மரையோட சேர்ந்தாப்புல உடஞ்சிருச்சுங்க. சரி, இன்றைக்கி இதை எப்படி சரி பார்க்குறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது சேர்த்தாப்புல இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து வெட்டி வந்து விட்டுக்கலாம். நடுவில் வந்து இந்த மாதிரி ஓட்டையாக இருக்கனால அதை ஃபில் பண்ணணும். அதுக்காக ஒரு மரக்கட்டையை இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு அதில் உள்ளே போகிற அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஏதாவது ஒரு பேஸ்ட் வந்து ஃபெவிகால் கூட அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் அது உள்ளக்க நல்லா வந்து பிடிச்சிக்கிறோம். இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு இதை ஜஸ்ட்டு உள்ளக்க வச்சு நல்லா அழுத்திட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி உள்ளக்க வந்து போயிருங்க. அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன வாட்டர் can எடுத்துக்கோங்க. அதை வந்து பாதியாக அந்த மாதிரி வெட்டி விட்டுக்கோங்க. இதை தான் அதுக்கு மேலே வச்சு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண போகிறோம். அந்த கம்பை வந்து எடுத்துக்கோங்க. கம்பில் வந்து இந்த வாட்டர் கேனை மேலே வச்சு இந்த மாதிரி ஹீட் வந்து பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரி சின்னதாகி நல்லா வந்து ஒட்டிக்கிறோம். இதை வந்து ஸ்டவ்வில் கூட நீங்கள் காமிச்சிங்கன்னா போதுங்க. இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கிருச்சு அப்படின்னா அது வந்து வரவே வராது. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து அந்த மூடியை வந்து அந்த மேலே வச்சு வந்து பார்த்திங்கன்னா முறுக்கி விட போகிறோம். சின்னதாக வந்து அந்த மரத்தில் வந்து ஒரு ஓட்டையை வந்து போட்டுட்டு அப்படியே வந்து மேலே வந்து ஒரு ஸ்க்ரூ வந்து போட்டு வந்து முறுக்கி வந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி முறுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரானது வந்து ரெடி ஆயிருங்க. இது வந்து உடைய சான்சஸே இல்லை. இதுவுமே நல்லா மூடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிருச்சு. இதுக்கடுத்து மேலே வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி வந்து விட்டுக்கலாம். தேவைப்படுறப்ப மாட்டி விட்டுக்கலாம், தேவையில்லைன்னா அதை வந்து தனியாக வந்து எடுத்து விட்டுக்கலாம். இது இப்போ வந்து கீழே விழுந்தாலும் உடையாது இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் பழைய ரூம் கடைக்கு போகும்போதே 2-3 தொடப்பம் அந்த மாதிரி வந்து மேலே உடஞ்சதே வந்து கீழே வந்து போட்டிருப்பாங்க, அதை பார்த்துருக்கேன். ஸோ அதனால் இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதை வச்சு வந்து வேஸ்ட் ஆகிற திங்ஸை கூட reuse வந்து பண்ணிக்கலாங்க.